அதாவது ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறத விட வீட்டில் ஒர்க் அவுட் பண்ணுறோம்ல, அதுவும் தேவை தான். ஆனால் அது தருகிற தன்னம்பிக்கையை விட நீங்கள் ஜிம்மில் போய் அரை மணி நேரம் பண்ணுறீங்க அல்லது வீட்டுக்குள்ளே உட்காந்து ஒரு 10 நிமிஷம் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, இது எல்லாத்தையும் விட நடந்து போகிறீங்க பாருங்கள், திறந்த வெளியில் எல்லோரும் பார்க்குற மாதிரி, இது உங்களுக்கு அதிக தன்னம்பிக்கை தரும், அதிக தைரியத்தை தரும், கூச்சத்தை போக்கும். நீங்கள் வீட்டுக்குள்ளே, அதாவது எது உடற்பயிற்சியில் எதெல்லாம் சிறந்தது அப்படின்னா வீட்டுக்குள்ளே ஒர்க் அவுட் பண்ணுறீங்களா அது சிறந்தது தான். ஆனால் அதை விட சிறந்தது எதுனா ஒரு ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது. அதை வீட்டில் பண்ணுறத விட அதை விட சிறந்தது. ஏன்னா வீட்டில் பண்ணும்போது யாரும் பார்க்க போகிறது இல்லை, நம்ம மட்டும் தான் பார்க்குறோம். அதுக்கு அப்போ பெரிய தைரியம்லாம் தேவையில்லை, பெரிய கூச்சம்லாம் அதனால் ஒன்றும் போயிடாது. அதே ஒரு ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறோன்னு வைங்க, அங்கே 10 பேர் வருவாங்க, அவங்க பார்க்குறாங்க, அதுக்கு மத்தியில் நம்ம உடற்பயிற்சி செய்கிறோம். அது ஒரு அதிகப்படியான தன்னம்பிக்கை தரும் வீட்டில் பண்ணுறதை விட. இதை விட அதிகமான தன்னம்பிக்கை எது தரும் அப்படின்னா, நீங்கள் திறந்த வெளியில் நடைபயிற்சி செய்கிறீங்களே அது வந்து அதிகமான தன்னம்பிக்கை தரும். திறந்த வெளியில் எல்லாருமே பார்ப்பாங்க, இவர் நடைபயிற்சி டெய்லி பண்ணுறாரு அப்படிங்கும்போது அது உங்களுக்கு வந்து ஒரு பெருமை, அதிகப்படியான மற்றவங்க பார்க்குறது தான் அதுதான் உங்களுக்கு தன்னம்பிக்கை தரும். யாரும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னா நமக்கு தன்னம்பிக்கை என்பது நம்ம மேலே வராது. அப்போ அதை விட தன்னம்பிக்கை எது? நடப்பதை விட ஓடுவது. ஒரு திறந்த வெளியில் நீங்கள் ஓடுறீங்க, எல்லாரும் பார்க்குறாங்க, நடந்தால் கூட வித்தியாசமாக பார்க்க மாட்டாங்க, ஒரு எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. எது அப்படின்னா அந்த ஓட்ட பயிற்சி என்பது. அதை தொடர்ந்து நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பயங்கரமான தன்னம்பிக்கை ஏற்படும், பயங்கரமான தன்னம்பிக்கை ஏற்படும். அதனால் இந்த விதிமுறையை புரிஞ்சுக்கணும். என்ன இந்த உளவியல் ரீதியாக நாம் செய்கிற ஒரு பயிற்சி உளவியல் ரீதியாக நமக்கு தருகிற ஒரு நன்மை என்ன, உளவியல் ரீதியாக நமக்கு தருகிற ஊக்கம் என்ன, அதை புரிஞ்சுக்கணும். வெறுமனே நடப்பதனால் உடலுக்குத்தான் நன்மை அப்படி இல்லை, மனசுக்கு உளவியல் ரீதியாக நமக்கு கிடைக்கிற நன்மைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், ஊக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த ஊக்கம் என்பது நம்மக்கிட்ட இருந்து மட்டும் கிடைக்காது, வெளியிலேருந்து கிடைக்கும். அந்த ஊக்கம் தான் நம்ம தொடர்ந்து நடைபயிற்சி செய்வதற்கு, உடற்பயிற்சி செய்வதற்கு, ஓட்டப்பயிற்சி செய்வதற்கு, உடலை அழகாக வைப்பதற்கு இது தேவைப்படுகிறது. நம்ம உடம்பு தான் அழகாக போகுது. அந்த ஊக்கத்தினால நமக்கு தான் நன்மை. அந்த ஊக்கத்தை நம்ம வந்து பெறணும்னா திறந்த வெளியில் போய் நீங்கள் நடக்கணும், ஓட்டப்பயிற்சி செய்யணும். அப்போ தான் வந்து அந்த ஊக்கம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியமாக, உறுதியாக, அழகாக இருப்பதற்கு தேவையான ஊக்கத்தை பெற வேண்டும் என்றால் நீங்கள் திறந்த வெளியில் மக்கள் முன்பு நடக்க வேண்டும், ஓட வேண்டும், உடற்பயிற்சி செய்ய வேண்டும். எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி உடற்பயிற்சி செய்யுங்க, எல்லாரும் பார்க்குற மாதிரி நடைபயிற்சி செய்யுங்க, எல்லாரும் பார்க்குற மாதிரி ஓட்டப்பயிற்சி செய்யுங்க. அது தருகிற ஊக்கம் இருக்குல்ல, அது வந்து மிகப்பெரிய நன்மை. நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் பண்ணுவீங்க. ஏன்னா நீங்கள் தொடர்ந்து உடற்பயிற்சி பண்ணுவீங்க. ஏன்னா இல்லைன்னா எல்லோரும் பார்க்குற மாதிரி நடந்தீங்க, ஓடுனீங்க, இப்போ என்னடா அவர் வர்றதே இல்லை, 4 நாள் ஓடுவார், 2 நாள் ஓடுவார், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடவே மாட்டார், வீட்டில் போய் உட்காந்து சோம்பேறி, 2 நாள் நடப்பார், 3ஆவது நாள் ஆளே காணோம், இவர் இப்படி தான் தொடர்ந்து இதை பண்ண மாட்டார் அப்படின்னு அவங்க நினச்சிடக்கூடாதுன்றக்காக நம்ம என்ன பண்ணுவோம், தொடர்ந்து அந்த விஷயத்தை செய்வோம். இப்படி பல வகையில் நமக்கு வந்து ஒரு பயிற்சியை செய்வதற்கு பல வகையிலையும் உந்துதல் தேவைப்படுகிறது. பல கோணங்களில் உளவியல் ரீதியாக நமக்கு ஒரு பலம் தேவைப்படுகிறது. அது இந்த மாதிரி தான் கிடைக்கும்.